அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். அண்ணாமலை வந்து என்ன சொல்றது, ஆரத்தி எடுக்கக்கூடிய பெண்களுக்கு தட்டுக்கு அடியில பணம் கொடுக்கிறாரு அப்படின்னு ஒரு வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சுங்க. காலையில தான் பேசினாரு, நான் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன், நான் பணம் கொடுக்க மாட்டேன், என்ன மாதிரி நியாயஸ்தன் வேற யாரும் இல்லை அப்படின்னு பேசியவர் தட்டுக்கடியில பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று சமூக செயற்பாட்டாளர் Piyush மனுஷ் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இதை தாண்டி அண்ணாமலை குறித்து இன்னும் நிறைய சர்ச்சைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவர் வந்து இந்த தேர்தல் இதுல வந்து போட்டியிடுவதற்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி வேட்பு மனு தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த வேட்பு மனுவுக்கான பத்திரத்துல அவர் வந்து கோர்ட்டில் பயன்படுத்தக்கூடிய, நீதித்துறைக்காக பயன்படுத்தக்கூடிய பத்திரத்தை பயன்படுத்தினார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இது கூட தெரியாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழத் தொடங்கி இருக்கிறது. அண்ணாமலைக்கு என்னதான் தெரியும் என்று சமூக வலைதளங்களில் வறுத்தெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது தொடர்பாக சமூக செயற்பாட்டாளர் Piyush மனுஷ் அவர்களோடு பேச இருக்கின்றோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். திரு மனுஷ் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
இப்போ நீங்க உங்களுடைய இதுல பார்த்தேன் தோழர், நீங்க வந்து ஒன்பது மணி ஏதோ டைம் கூட போட்டிருந்தீங்க. ஒன்பது மணிக்கு நியாயத்த மாதிரி பேசுறாரு, ஒன்பது ஒண்ணுக்கு தட்டுக்கட்டுல பணம் கொடுக்குறியே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்ன நடந்துச்சு? அதை தாண்டி வந்து அவருக்கு ஆதரவாக அங்கே வந்து அதிகாரிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அல்லது வந்து ஒன்றிய அரசு வந்து அவருக்கு ஆதரவாக செயல்படுகிறது, வட இந்தியர்களை நிறைய பேரை அவருக்கு ஆதரவாக பயன்படுத்துகிறார்கள் என்று நிறைய குற்றச்சாட்டுகள். நம்ம ஒண்ணு ஒண்ணா போலாம். முதல்ல இந்த பண விவகாரத்துக்கு நீங்க உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல தோழர், இந்த ஒரு ஒரு விஷயம் போகும்போது நேஷனல் பிக்சரை நம்ம வந்து கணக்கிடணும். நீ வந்து உத்தம மாதிரி பேசக்கூடாது. அரசியல்ல இருக்கிறவங்க அனைவரும் ஒத்துக்கிறாங்க, நாங்க அரசியல்ல இருக்கோம், நாங்க கரப்ஷன் பண்ணுவோம், இப்படிதான் அரசியல் குப்பை தான் அவன் ஒத்துக்கிறான். நாம ஒன்னும் அவனை போய் கேள்வி கேட்க போறதில்ல. நீ ஏன்டா இப்படி பண்ற, ஏன்டா காசு அளவுக்கு செலவு பண்ற? பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ ரீசெண்டா சொன்னா அப்படி ஐம்பது மடங்கு அதிகமா செலவாகுது, தெரிஞ்சே பண்றோம் அப்படிங்கிறாரு. ரைட், ஒத்துக்கோ ஒத்துக்கோ, அது யதார்த்தம்ட்டு. இப்படி பேசக்கூடாது. நான் ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேங்கிறாரு. அங்க நிர்மலா சீதாராமன் என்னன்னா, என்கிட்ட பணம் இல்லை, நான் நான் வந்து நிக்க முடியாதுங்கிறாரு அந்த அம்மா. இது என்ன நம்பக்கூடிய விஷயமா இதெல்லாம்? மோடியோட வந்து ஒரு ஏழை தாயோட மகன் மோடி வந்து எலெக்ஷன் நிக்கலாம்.
ஆனா ஒரு நல்லா வேலையில இருக்கிற நிர்மலா சீதாராமன் எலெக்ஷன் நிக்க முடியாது. அப்ப எந்த நிலைக்கு நீங்க நாடை நடத்தி இருக்கீங்க? ஒரு லார்ஜர் பிக்சர்ல இவ்வளவுதான்.
ம்.
Annamalai is he corrupt or not? He is corrupt, hundred percent corrupt.
okay.
இந்த party corrupt or not? Hundred percent இந்த பார்ட்டி உச்சகட்ட கரப்ஷன்ல இருக்காங்க. எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல தெரிஞ்சு போச்சு. ஏன் வேற கட்சியெல்லாம் வாங்குது இல்ல, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல காசு வாங்கினாங்கல்ல? கேள்வி அது இல்ல. கேள்வி என்னன்னா, நீ தான் கொண்டு வந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர, அந்த சிஸ்டத்தை அடிப்படையில இல்லீகாலிட்டி லீகல் ஆக்குற.
ம்.
டன்னல் உளுந்திருக்கு தோழர், அந்த டனல் உளுந்தது பாருங்க அங்க உத்தராகண்ட்ல.
ஆமா, ஆமா.
அந்த அந்த டனலோட கம்பெனி கிட்ட காசு வாங்கியிருக்காங்க இந்த பசங்க.
ஆ- ஆமா, ஆமா.
அரவிந்த் கரப்ஷன், இந்த மாதிரி கரப்ஷன் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ம்.
ஒருத்தன் வந்து அறுபத்தஞ்சு கோடி கொடுக்குறான். யாருக்கு? பி பாஜகக்கு.
ம்.
ஒருத்தன் அறுபத்த ஒரு அக்யூஸ்டு அறுபத்தஞ்சு கோடி பாஜக கொடுக்குறான். உள்ள யார் போறா? அரவிந்த் கெஜ்ரிவால் போறாரு.
ம்.
இது எங்கடா கேள்விப்பட்டிருக்கோம்? ஒரு ஒரு அளவுக்கு கரப்ஷன் ஆச்சு, ரைட், ஓகே, இவர் ஏதோ ஃபேவர் பண்ணாரு, இவர் காசு வாங்கினாரு. இப்போ டூ ஜி ஸ்கேம்ல வேற இவங்க மேல்முறையீடுக்கு போறாங்களாம்
ஆமா.
ஆ ராஜா மேல. இது சைமல்டேனியஸா ஏர்டெலுக்கு ஃபேவரபிளா பாலிசி கொடுக்கறதுக்கு இருநூத்தி அறுபது கோடி வாங்கியிருக்காரு.
ம்.
இது தொடர் இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து டைரக்டா கட்சி நிதிக்கு போகுது.
ம். எஸ், கவர்மெண்ட்டுக்கு இல்ல, கட்சிக்கு தான்.
இல்லைங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க பாருங்க தோழர்.
ம்.
அதனால்தான் நம்ம மூளை வந்து சித்தாளுங்க மாதிரி வேலை செய்யறது இல்லை உங்களுக்கு எல்லாம்.
ம்.
நான் சொல்ல வந்தது, கட்சி நிதிக்கு வந்து போச்சு பணம்.
ம்.
அப்போ பிரைவேட் அக்கௌண்ட்க்கு எவ்வளவு பணம் போயிருக்கும்
ஓகே,
புரிஞ்சுக்கோங்க. இங்க எட்டாயிரம் கோடி வந்து
ஒயிட் ஒயிட்டா ஒயிட்டா கணக்குல கட்சிக்கே இவ்வளவு அப்படின்னா நீங்க பிளாக்ல ஒவ்வொருத்தரும் தனித்தனியா
கட்சிக்கு எட்டாயிரம் கோடினா ஆஹ் ஆஹ் நீங்க இங்க இங்க செட்டு கணக்கு புக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஹார்ட்லி டென் பர்சன்ட் தான் இருக்கும். எதுல? ஒயிட்ல டாக்ஸ் கட்ட வேண்டியதெல்லாம் டென் பர்சன்ட் தான் இருக்கும். மீதி நைன்டி பர்சன்ட் பிளாக்ல இருக்கும். இது பிஜேபி மேல பொறுத்து பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு லட்சம் கோடிக்கு மேல அடிச்சிருக்காங்க.
ம்.
யார்கிட்ட யார்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க கிட்ட தோழர் லட்சக்கணக்கான கோடி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க தோழர். யார் யார்கிட்ட இந்த மாதிரி பாண்ட்ஸ் மூலியமா வாங்கியிருக்காங்களோ. சோ ஒரு நாலு லட்சம் கோடிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தவங்க எட்டாயிரம் கோடி மட்டும் வாங்கிட்டு திருப்தியா உட்காந்துருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஓகே. இப்போ ஆரத்தி எடுக்கும்போது பணம் கொடுக்கறது, ஆரத்தி எடுக்கும்போது பணம் கொடுக்கறது ஒரு இயல்பான ஒண்ணு தானே.
எட்டாயிரம் கோடி ஆஹ் அதுக்கு வந்துடலாம்.
அது அதை வந்து அவர் கொடுத்தாரு.
அது எப்படி இயல்பா ஒண்ணு? அது எப்படி இயல்பா ஒண்ணு? அது என்ன இயல்பா ஒண்ணு?
இல்ல,
இது என்ன இயல்பா ஒண்ணு?
எல்லா கட்சிக்காரங்களும் கொடுக்குறாங்க அப்படிதானே சொல்றாங்க தோழர். எல்லா கட்சிக்காரங்களும் ஆரத்தி எடுத்தா தட்டுல காசு போடுறது இந்த மண்ணின் மரபு.
ஒரு கட்சிக்கார வந்து நான் ரொம்ப நேர்மையானவன், நான் உத்தம புத்திரன் கித்திரன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இந்த அடா காசு வச்சுக்கோனா புடிச்சு அடிக்கணும் அவனை. அவன் சொன்னானா அப்படி
அத சர்டிபிகேட்ல கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றீங்க.
கிளீனா கொடுக்குறாரு பாருங்க. கை பாத்துங்க எவ்வளவு கிளீனா இருக்கு மனுஷனுக்கு. பிக் பாக்கெட்டுக்கு இவ்வளவு கிளீனான கை இருக்காது. ஒரு பிக் பாக்கெட் அடிக்கிறவனும் வீடியோ எடுத்தீங்கன்னா மாட்டிக்குவான். இதுல ரொம்ப குளிச்சு ரொம்ப ஸ்லோ ஸ்பீட்ல பார்த்தாதான் தெரியுது காசு இருக்குண்டா, அப்பா காசு இருக்குடான்ட்டு. அவரே ஸ்லைடு பண்ணிட்டாரு அந்த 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 லேடியோட கையில அவரே அப்படியே உள்ள விட்டாரு. டே பயங்கரமான ஆளியா நீ அண்ணாமலை.
ம்
அதனால இந்த ஆள் வந்து இது இந்த ஆளோ இந்த கட்சியோ ரெண்டுமே ஒப்பிட்டு தான் பார்த்தாகணும் நம்ம.
ம் கரெக்ட். ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, இப்போ என்டி என்டிடிவில ஷாம் அவர் வந்து ஒரு பேட்டி எடுத்தார்.
இந்த லோக் இந்த
நீங்க அந்த பேட்டி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்டிடிவில செய்தியாளர் ஷாம் அவர்கிட்ட கேட்கும்போது இது வந்து ஆதாயத்திற்காக பணம் பெறுவதில் வருகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து மாதம் ஆறு லட்சம் ரூபாய் என் நண்பர்கள் எனக்கு செலவழிக்கிறார்கள் அப்படின்னு அண்ணாமலை சொல்றீங்க. அப்படி நீங்க சொல்றீங்கன்னா அந்த நண்பர்கள் உங்கள் மூலம் அரசு மூலம் ஆதாயத்தை பெறுவார்கள். அப்ப இது ஒரு விதமான ஊழல் தானே, இது ஒரு விதமான லஞ்சம் தானே, இதைத்தான் சேர்த்து அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, இல்ல அப்படி எடுக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு, பாஜகவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு, மோடியை ஏற்றுக்கொண்டு, மோடி பிரதமராக வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எனக்கு செலவிடுகிறார்கள், that means அண்ணாமலைக்கு செலவிடுகிறார்கள் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, அதனால இன்னும் நிறைய பேரு அண்ணாமலைக்கு பணம் தாங்க என்று அண்ணாமலை கேட்கிறேன்கிறார்.
ஆமா இன்னும் இன்னும் இதே வாய் தான், இதே அண்ணாமலையோட வாய் இப்ப என்ன சொல்லுது, இந்த டீ வாங்குறது குடுக்கறதெல்லாம் வேற நண்பர்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க, நாங்கெல்லாம் எங்க டீ வாங்குறது சொந்த காசுல வாங்குறோம் சொன்னாப்படி. இப்போ
ம் ஆமாங்க.
ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இல்ல ஒரு நாள் முன்னாடி எங்க டீ காசெல்லாம் நாங்களே வாங்கிக்கிறோம், ஆனா இவர் வீட்டு வாடகை, இவர் காரு எல்லாம் நண்பர்களாம். என்னங்க தோணுது இதெல்லாம்?
ம்
பெரிய ஒரு ஒரு ஹிப்போக்ரஸிக்கு ஒரு லிமிட் வேணாம். நீ ஒரு வாய் வச்சு ஒண்ணு பேசுவ, அடுத்த நாள் வேற ஒண்ணு பேசுவ.
ம்
நல்லா பைத்தியக்காரங்களா நாங்கெல்லாம்? நீ பாட்டுக்கு உருட்டுட்டு விட்டுட்டே இருப்ப, நாங்க பாட்டுக்கு வாங்கிட்டே இருப்போமா தோழர்? இவன் இந்த ஆள் வந்து, ஆனா ஒரு சந்தோஷம் எனக்கு என்னன்னா தோழர், அந்த இருபத்தி ஆறு கேஸ் இவன் மேல ஃபைல் ஆயிருக்கு எலெக்ஷன் வீட்டு வீட்டுல.
ம்
அந்த இருபத்தி ஆறு கேஸ்ல இருபத்தஞ்சாவது கேஸ் என்னது? அந்த இருபத்தஞ்சாவது கேஸ்ல தான் நான் அதுலதான் ஆக்ஷன் எடுத்திருக்கேன்னு போட்டிருக்கான்.
ஓகே.
மீதி எந்த கேஸ்லயும் ஆக்ஷன் எடுக்கல அவன்.
ம்
அதுல டீட்டெயிலா போட்டிருக்கான். ஹைகோர்ட்ல இப்படி இப்படி போனேன், சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கியிருக்கேன், ஹைகோர்ட்ல தோத்து விட்டேன். ஸோ ரொம்ப கிளியரா ஜட்ஜ் ஆனந்த வெங்கடேஷும் கரெக்டா சொல்றாரு, இந்த ஆளுக்கு நீ நேர்மையா நடந்துக்கோ, நல்லா நடந்துக்கோ, பெட்டரா இருக்கும் உனக்குன்ட்டு வார்னிங்கோட சொல்றாரு.
ம்
இந்த ஆள் கேட்கிற பாரு இல்ல.
ம்
இவர் வந்து வேலையை விட்டு நீக்கி வந்ததே ஒரு சினிஸ்டர் இன்டென்ட்டோட வந்திருக்காரு, ரொம்ப சினிஸ்டர் இன்டென்ட்டோட வந்திருக்காரு.
ம்
நீங்க இந்த கோயம்புத்தூர்ல தோழர் ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்க நார்த் இந்தியன்ஸ், நார்த் இந்தியன் அமைப்புல.
ஓகே.
அது ஹிந்தியில நீங்க படிச்சீங்களா, அது உங்களுக்கு புரிஞ்சதா தெரியல எனக்கு.
ம்
நான் நான் சொல்லிடுறேன். என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டருங்கிறாங்க, நிர்தேஷனா உத்தரவு, உத்தரவு கொடுக்குறாங்க.
ம் ம்
அனைத்து நார்த் இந்தியன்ஸும் நார்த் இந்தியன் கட்சியை கொண்டு வரணுங்கிறான்.
பாஜக ஆப்வியஸ்லி நார்த் இந்தியன் கட்சி தான், சவுத் இந்தியன் கட்சி கிடையாது.
ஓ ஓகே. ம்.
அது நார்த் இந்தியன் கட்சி தான், உலகத்துக்கே தெரியும்.
சரி.
ஆமா, இந்த நார்த் இந்தியன் கட்சியை தான் கொண்டு வரணும், ஆட்சியில கொண்டு வரணும்.
ம்.
ஏன்னா அப்போ அண்ணாமலை வந்து நம்ம குஜராத் சிங்கத்துக்கு ரொம்ப லாயலா இருக்காரு. இந்த பயங்கர லாயலான ஆளு வந்து அண்ணாமலை.
ஓகே.
அண்ணாமலை ஒத்துக்கிறாருல்ல,
ஓகே. ஆமாம், அவர் ஒத்துக்கிறாரு. அவர் அவர் தலைமைக்கு லாயலா தானே இருப்பாரு.
ஆஹ் அவரே ஒத்துக்கிறாரு. ஆமா, தலைமைக்கு லாயலா இருக்காரு. நான் இந்த லாயலான ஆளை கொண்டு வாங்க, வாய்ப்பு இருக்கு. மோடி வந்து குஜராத் கோயம்புத்தூரும் திருப்பூரையும் குஜராத் நினைச்சிடலாம். ஆக்சுவலி யூனியன் டெரிட்டரி பேச்சு ஓடிட்டு இருக்கு, குஜராத் நினைப்பாங்க அப்படி.
கோயம்புத்தூர் குஜராத்ல நினைப்பாங்களா? புரியாது, கோயம்புத்தூர் குஜராத்ல நினைப்பாங்களா?
ஆமா ஆமா. ஆனா
எப்படி வடிவேலு ஒரு படத்தை சொல்ற மாதிரி இந்த தூரம் தான் ஜாஸ்தின்னு இல்ல முளம் போட்டு காட்டுவார் மேப்ல. இங்க இருக்கிற தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி டெல்லியில வச்சுட்டோம்னா டெல்லி தமிழ்நாடு வளர்ந்துரும்னு சொல்ற மாதிரி எல்லாம் சொல்ல இருக்குது.
ஆமா தோழர், நம்ம சிரிக்கிறோம், நம்மளால இப்ப வந்து நம்ப முடியாது. காஷ்மீர் கூட என்ன ஆயிடுச்சுன்னு நினைச்சு பாருங்க.
ஓகே.
லடாக் இன்னைக்கு அழுதுட்டு இருக்கு. லடாக்க காஷ்மீர்ல பிரிச்சதுக்கு இன்னைக்கு லடாக் அழுவுது. சோனம் வாங்சுக் இருபத்தி ஒரு நாள் ஃபாஸ்டிங்ல இருந்தாரு. ஃபைனலா ஒரு காக்கா பூச்சி கூட கேட்கலன்னால ஃபாஸ்டிங் உடைச்சா இருப்பான். தனியா உட்கார்ந்து இருக்கல அவரு, லட்சக்கணக்கான பேர் அவர் கூட உட்கார்ந்து இருந்தாரு. டெய்லி தௌசண்ட்ஸ் ஆஃப் மக்கள் ஃபாஸ்டிங் பண்ணாங்க. அரசாங்கம் கண்டுக்கிற மாதிரி இல்ல.
ம்.
இந்த அரசாங்கம் எப்படி வேணா போலாம், எந்த உச்சத்துக்கு வேணா போலாம். இது இது குஜராத் ஸ்டேட்டுங்க, இந்த மார்வாடி ஸ்டேட்டுங்க, எல்லாம் ஸ்டேட்டுங்க சேர்ந்து பேசுற விஷயம் இது. உள்ளுக்குள்ளேயே யூனியன் டெரிட்டரி ஆக்கிடலாம்.
ம்.
எப்படி ஆரோவில்ல வந்து இன்னைக்கு கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க தோழர். பாண்டிச்சேரியில் ஆரோவில் இருக்குல்ல,
ஆமா.
அங்க ஜெயந்தி ரவின்ட்டு ஆஹ் கோத்ரால கலெக்டர் யார் இருந்தாங்களோ, கோத்ரா கலவரம் நடக்கும்போது கலெக்டர் இருந்தாங்கல்ல, அந்த அம்மாவை தான் இப்ப ஆரோவில் இறக்கியிருக்காங்க.
சோ அந்த மாதிரி ம். ம். எஸ். சோ அந்த மாதிரி கோயம்புத்தூருக்கும் திருப்பூரையும் வந்து ஒரு விதமா, ஆனா ஏற்கனவே அவங்க கொங்கு நாடெல்லாம் பேசிட்டு இருந்தவங்க தானே.
ஆஹ் பேசுனவங்க தானே, கரெக்ட் தானே? ஆமா.
எஸ்.
சோ இந்த போஸ்டர் இது சொல்லுது, வாய்ப்பு இருக்கு, மோடி வந்துட்டா மோடி ஹே தோ மும்கின் ஹே, மோடி வந்துட்டா இது வாய்ப்பு இருக்கு, தயவு செய்து போடுங்க. அண்ணாமலைக்கு போடுற ஓட்டு மோடிக்கு போடுற ஓட்டு, மோடிக்கு போடுற ஓட்டு குஜராத்துக்கு போடுற ஓட்டு, குஜராத் போடுற ஓட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு போடுற ஓட்டுங்கிறான். இது குஜராத் உத்தரப்பிரதேசம்.
தோழர் நீங்க தொடருங்க. ஒரு சின்ன குறுக்கீடு, மன்னிக்க, நீங்க தொடருங்க.
ஆ ஆ ஆ
நீங்க பேசுகின்ற போதே நான் வந்து ஸ்கிரீன்ல அந்த ஹிந்தியில இருக்கக்கூடிய அந்த சுவரொட்டி நான் காட்டிடுறேன்.
ஆ
அப்கோர்ஸ் எனக்கு ஹிந்தி தெரியாது, நீங்க உங்களுக்கு ஹிந்தி தெரியும், படிச்சு அர்த்தம் சொல்லிக்கீங்க. ஹிந்தி தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். கோயம்புத்தூரில் ஒட்டப்பட்ட அந்த சுவரொட்டியை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். நீங்க தொடருங்க தோழர்.
ரைட். ஸோ இப்போ வந்து தோழர், இது ரொம்ப அபாயமானது. என்ன விஷயம் நான் இங்க இருக்குன்னா, இந்த ஆள் வந்து கரெக்ட் மட்டும் கிடையாது, பாஜக மட்டும் ப்ரொடெக்ட் பண்றது கிடையாது, இவங்க பிரிவினையில எக்ஸ்பர்ட்.
ம்.
இவங்க அண்ணாமலை ஒரு தாட்டி ஸ்பீச் கொடுக்குறாரு. என்ன ஸ்பீச் கொடுக்குறா அப்படின்னா, நாங்க எவ்வளவு ஸ்டேட் இண்டிபெண்டன்ஸ் இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
அவர் எப்படி சொல்றாருன்னா, எங்களுக்கு எவ்வளவு இண்டிபெண்டன்ஸ் இருக்கு சொல்றதுக்கு எப்படி சொல்றாருன்னா, நாங்க கர்நாடகாவும் மகாராஷ்டிராவும் சண்டை போட்டுக்குவோம்,
ம்.
அஸ்ஸாமும் மணிப்பூரும் சண்டை போட்டுக்குவோம், அஸ்ஸாமும் மேகாலயம் சண்டை போட்டுக்குவோம், ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்டர்ஃபேர் பண்ணாதான்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து அதிகாரம் கொடுத்துருக்கு, ஸ்டேட் யூனிட் இண்டிபெண்டன்ஸ் இருக்கு, நாங்க சண்டை போட்டுக்குவோன்ட்டு.
ம். ம்.
சோ இவங்க எவ்வளோ ஒரு பிரிவினை இவங்க மனசுக்குள்ள இருக்கு, ரொம்ப கிளியரா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க அடுத்தவனை சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க இவன் வந்து அடுத்தவனை வந்து டிசானஸ்ட் சொன்னானா உங்களுக்கு புரிஞ்சிடணும் இவன் தான் டிசானஸ்ட்ன்ட்டு.
ஓகே. இல்ல இப்ப அவர் வந்து எல்லா இடத்துலயும் ஒண்ணு சொல்றாரு. இப்ப நீங்க இது ஒருவேளை இப்ப நீங்க சொன்னதை பார்த்துட்டு இந்த கேள்வி நாளைக்கு ஏதாவது செய்தியாளர்கள் கேட்டா கூட, இப்ப தங்கம் விலை வரலாறு காணாத உயர்வுக்கு போய்கிட்டே இருக்குது.
ம்
அது வந்து இந்தியாவில் நடைபெறக்கூடிய பொருளாதார வீழ்ச்சிக்கு என்னுடைய அடையாளம்.
ம்
இதை பத்தி ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புறாரு. உடனே உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு அவர் மேல பாய்.
நான் சொல்றேன். ஆமா
ஆனா இவர் வந்து தன்னுடைய வேட்பு மனுவையே கூட ஜுடிஷியல் இதுல வந்து கட்டியிருக்கிறாரு டாக்குமெண்ட்ல.
ஆ
அது நான் ஜுடிஷியல் டாக்குமெண்ட்ல கட்டிட்டு இவர் ஜுடிஷியல் இதுல வந்து தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்தார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இன்னைக்கு வந்து ரைஸ் ஆகுது.
ஆமா ஆமா
ஆஹ் அப்ப இது கூட தெரியாதவராகத்தான் அவர் இருக்கிறாரா?
தோழர் தோழர் அது ஒரு சின்ன கொஸ்டின். ஒரு ஃபார்மேட் இருக்கும்ல, எலெக்ஷன் அஃபிடவிட் ஃபைல் பண்ற ஃபார்மேட்.
ஆமா.
மனுஷன் இவர் பாட்டுக்கு இவர் ஃபார்மேட்ல ஃபைல் பண்ணி விட்டாரு.
ஓகே.
அப்புறம் இன்னொரு ஒன்று கூத்து என்ன இருக்குன்னா டூ தௌசண்ட் அதுதான் நம்ம தோழர், இது எலெக்ஷன் கமிஷனோட நிலைமை உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா, எல்லாத்துக்கும் தெரியும் எந்த நிலைமையில இருக்க போகுதுன்ட்டு, சரிங்களா?
ஆனா அது அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது.
அது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை, அது அக்செப்ட் பண்ணப்பட்டது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனா இவன் ஃபைல் பண்ணதான் நம்மளுக்கு வந்து ஒரு லெசன் காட்டுது. என்ன காட்டுதுன்னா, இவன் சும்மா ஐபிஎஸ், நான் சிங்கம், நான் இப்ப இருபதாயிரம் புக்கை படிச்சிருக்கேன், இந்த லொடுக்கு லொடுக்குக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. இந்த ஆளை நம்பிட்டு எவனோ அதெல்லாம் ஃபயர் கியர் எமோஜி போட்டுட்டு இருந்தானா ஃபேக் ஐடி தான் அதெல்லாம்.
ம்.
இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா நிறைய அப்படியே அண்ணாமலை ஐபிஎஸ் ஃபயர்னு போட்டிருப்பான்.
ம். ம்.
அதெல்லாம் இந்த லொடக்கு தாஸ் பண்ற வேலை தான், ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி பண்ற வேலை. எவனும் நம்புற மாதிரி இல்லை இவனை. இதுல கூத்து என்னன்னா தோழர், பெரிய கூத்து என்னன்னா, இந்த எலெக்ஷன் அபிடவிட்லயே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல காட்டின இன்கமும் இதுல டூ டூ இவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஃபைல் பண்ண இன்கம் இருக்குல்ல,
ஓகே. ம். ஆமா.
ஆவரகுறிச்சியில அங்க நின்னா இல்ல, அந்த அந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கும் கொடுத்த அபிடவிட்க்கும் இப்போ போட்டிருக்க அபிடவிட்க்கும் அதுல இன்கம் வித்தியாசம் காட்டுது.
ஆமா, ஆமா. எஸ், சட்டமன்ற தேர்தல். அதாவது இவருடைய வருமானம் குறைந்திருக்கிறது, இவருடைய மனைவியினுடைய வருமானம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குது.
இல்ல தோழர், அப்படி இல்ல, ஃபிகர் ஃபிகரே மாறுது.
ம்.
அங்க பத்து ரூபாய் காமிச்சிருக்கானா, இந்த பத்து ரூபாய் இங்கதான் காமிக்கணும்.
ஓ, எஸ், எஸ், எஸ். எஸ்.
டுவெண்ட்டி ஒன்ல இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எப்படி மாறும்? அங்க ஒரு ஃபிகரை காட்டுறான்.
ஓ, டுவெண்ட்டி ஒன்னோட இன்கம் டாக்ஸ், டுவெண்ட்டி ஒன்னோட இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னே வேறையா இருக்குங்கிறீங்களா?
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்,
ஓகே.
அதுதான் சொல்றேன் தோழர். நான் இந்த இந்த ஆளோட தில்முல் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு
ஓ, சொத்து மதிப்பு, சொத்து மதிப்பு வந்து மூன்று ஆண்டுகளில் ஏறும் இறங்கும், அது வேற. இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஒண்ணுதானே?
அது விட்டுருங்க.
எஸ், அது வேற. எஸ்.
அதுதான் அதையும் தப்பு தப்பா காமிச்சிருக்கான்.
Yes, okay. ஓகே.
இது எப்படி ஏத்துக்க முடியுது? இது யாரும் ஏத்துக்குவாங்க? ஏத்துக்கிறாங்க.
பட் தேர்தல் ஆணையம் ஏத்துக்குச்சே.
ஏத்து இதுல இதுல ஒரு சர்ப்ரைஸே இல்லை எனக்கெல்லாம்.
ஓகே.
அப்படிதான் பண்ணோம்.
ஏன்னா இல்ல குறைந்தபட்சம் ஒரு நம்பிக்கை கடைசியா இருக்குது இல்லையா? தேர்தல் ஆணையம் தேர்தல் நியாயமா நடத்தும். ஏன்னா இப்ப எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க, சின்னம் கூட கொடுக்கறது இல்ல பாருங்க, நீங்க வந்து குக்கர் அவருக்கு கொடுக்குறீங்க, சைக்கிள் அவருக்கு கொடுக்குறீங்க, அவர் சைக்கிள் சின்னத்தையே மறந்து கை சின்னத்தை ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா
பட் இருந்தாலும் நீங்க அவருக்கு சைக்கிள் சின்னத்தை கொடுக்குறீங்க.
ஆமா
திருமாவளவன் அவர்களுக்கு நீங்க வந்து பானையை கொடுக்க மறுக்கிறீர்கள், வைகோ அவர்களுக்கு நீங்க மதிமுகவுக்கு வந்து பம்பரத்தை கொடுக்க மறுக்கிறீர்கள், நாம் தமிழருக்கு வந்து விவசாயியை கொடுக்க மறுக்கிறீர்கள், கரும்பு விவசாயின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது.
ஆமா. ஸோ தோழர், இது இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனும் ரம்பண்ட் ஆயிடுச்சு, லம்பன் எலிமெண்ட்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
இடி பண்ற வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வாந்தி கூட வராது இனிமேட்டு.
ம்.
அவ்வளோ ஹாரிபிளா இருக்கு, அவ்வளோ ஹாரிபிளா இருக்கு.
ஓகே.
நினைச்சு பாருங்க தோழர், Manish Sisodia, Satyendra Jain, Hemant Soren, ruling chief ministers under the prison. ஆனா மக்களுக்கு தெரியாது என்ன சார்ஜ்ன்ட்டு.
எஸ்.
ப்ரூவ் பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கிறாரு, ஏ ஜட்ஜு கிட்ட கேட்கிறாரு, என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க இவ்வளவு காசு வாங்கியிருக்கீங்கன்ட்டு.
ம். ம்.
நானும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், நான் நூறு கோடி அண்ணா இவர் கொடுத்தேன், அமித்ஷா கொடுத்தேன், மோடி கொடுத்தேன்.
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கொடுத்துருக்கிறேன், அவர் அரசு பண்ணுங்க.
ஆஹ் அப்ப அதுக்கு என்ன, ஆஹ் அப்போ அதுக்கு பதில் கொடுங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணு என்ன பதில் இருக்கு போகுது இதுக்கெல்லாம்?
<laughs> ஆமா, அவர் பிசாட்டு அந்த இது ஆக்சுவலி நிஜமா சினிமால வந்து அதோட இந்த வண்டு முருகன் காமெடியில கடைசி வந்து வடிவ ஐயா நான் உண்மையை ஒத்துக்கிறேன் ஐயா, இந்த வாங்கின காசெல்லாம் வக்கீல் வண்டு முருகன் தயா கொடுத்துருக்கேன் பாரு, வண்டு முருகனை வச்சிருப்பாங்க.
ஏன்னா ஆமா,
அந்த மாதிரி இவர் சீரியஸா சொல்றாரு. ஆமா, நான் நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வாங்கினாருங்கிறீங்க, வாங்கினா அந்த பணம் எங்க இருக்கு? இப்ப பணத்தை கைப்பற்றணும்ல. இப்போ ஒரு ஒரு கொலை கேஸ்ல கூட தோழர், கொலை செய்யப்பட்டவருடைய சடலம் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை கைப்பற்றினா தான் நீங்க வந்து என்ன செய்ய முடியும், விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும்.
பணம் ஆஹ் ஆமா, கொலை கேஸ்.
அப்ப அவர் கேட்கிறாரு, நூறு கோடி ரூபாய் வாங்கினா நூறு கோடி ரூபாய் எங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கிறாரு.
ஆமா, அந்த ஆனா ஆனா சாரி அறுபத்தஞ்சு கோடி பிஜேபி பாஜக கிட்ட இருக்கு.
ஒண்ணு அது ம்.
யார்கிட்ட இருந்து?
ஆமா.
இந்த கேஸ்ல இருக்க அக்யூஸ்ட் கிட்ட இருந்து.
ம். எஸ்.
அப்ப இங்க கேஸ் முடியுது இல்ல, புடிச்சவங்கள தான் உள்ள தள்ளணும்.
ம், ம்.
ரொம்ப கொடுமையான கொடுமை நிலைக்கு இருக்கும். நம்ம இன்டர்நேஷனலி பயங்கரமா ஒரு டிஃபேம் ஆயிட்டு இருக்கு கண்ட்ரி. நிறைய Sky World, New York Times அவங்க இவங்க போட்டு கிழிச்சு எடுத்திருக்காங்க நம்மள.
எஸ். ஆமா.
அதுவும் இவங்க அவங்க U S state reaction, state department reaction கொடுத்ததுக்கு இவங்க ஏதோ பெரிய லார்ட் லபக்தாஸ் மாதிரி எங்க இன்டர்னல் மேட்டர் எல்லாம் பேசக்கூடாதுன்னு பேசுறான் அப்படின்னு பேசின உடனே அங்க பொங்கி போய் பிரஸ் ஃபுல்லா நார் அடிச்சிருச்சு இந்தியாவை.
ம். எஸ்.
இவன் விஸ்வகுரு விஸ்வகுரு இன்டர்நேஷனலி நம்ம பேர் வந்திருக்குன்னா இன்னும் பயங்கரமா பேர் கெட்டு போயிருக்கு நம்மளுக்கு.
எஸ்.
ரொம்ப டேமேஜ் கால் ஆயிட்டோம் நம்ம. ஸோ இது இது கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை.
ம். ஓகே.
எங்க சதி திட்டத்துல நீங்க கூட கூட போய் கை தட்டிட்டு வந்தீங்கன்னா ஜக்கி வாசுதேவ் எப்படி உங்க ஊருக்கு வந்து அந்த வெள்ளிங்கிரி மலையை நாசம் பண்ணானோ அதே மாதிரி அண்ணாமலை உங்க ஊரை நாசம் பண்ணுவா. அப்படி எந்த விதமான டவுட்டும் சந்தேகமும் எனக்கு இல்லை.
ஓகே. ஓகே.
அவ்வளோ பொய் பேசுறா அப்படி, அவ்வளோ பொய் பேசுறா அப்படி. நான் என்னை வந்து தோழர் நிறைய இடத்துல கூப்பிடுவாங்க இந்த பேச.
எஸ். ம்.
அட்லீஸ்ட் இந்த இந்த சங் பரிவாரோட இன்ஃபுளுன்ஸ் ரொம்ப அதிகமா ஆகிறதுக்கு முன் முன்பு நிறைய பேச கூப்பிடுவாங்க. நம்ம பேச ரொம்ப ராவா பேசுறோமா, ஐயோ இப்படி எல்லாம் பேசக்கூடாதுங்க, நீங்க ரொம்ப ராவா பேசுறீங்க, எங்க நாங்க கவுண்டருங்கெல்லாம் நாங்க இப்படி இப்படியா ரொம்ப சாஃப்டான ஒரு பழக்கம் எங்களுக்கு, நாங்க ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவோம்.
ம்.
மரியாதை கொடுத்து பேசுவீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அதை கேட்க. ஆனா இவ்வளவு பொய்யை தாங்கிட்டு நிக்கிறீங்கல்ல, உங்களவே கேள்வி கேளுங்க, இது நியாயமா உங்களுக்கு?
ம்.
நானாச்சும் மரியாதை இல்லாம பேசுறது நிஜத்தை பேசுறேன், இந்த ஆளு மரியாதை கொடுத்து பேசினாலும் பொய் பொய்யா தள்ளுறா அப்படியே, நாட்டை விற்கிற அளவுக்கு பண்றா அப்படியே.
ம்.
கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா உங்களுக்கு எல்லாம்? இந்த ஆளை நம்பிட்டு போறீங்களே
இப்ப இவ்வளவு சிக்கல் நீடிக்குது இல்லையா? இப்ப நிறைவா ஒரு கேள்வி. அஹ் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரும் சொல்லியிருக்கிறார் வந்து மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவது என்பது இயலாத காரியம், மோடி சாம்ராஜ்யத்தினுடைய சரிவு காலம் தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகங்களும் கூட அதை சொல்ல தொடங்கி இருக்கின்றன. தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக மோடிக்கு ஒரு பலத்த அடியை தரும் என்று வரக்கூடிய செய்திகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கேள்வியோடு நம்ம நிறைவு செய்யலாம்.
தோழர். ஹண்ட்ரட் பர்சன்ட் தோழர், ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். Rajasthan, Madhya Pradesh, West Bengal, Gujarat plus state பிஜேபிக்கு,
ம்.
இதுல மாற்றம் இல்லை. இவங்கெல்லாம் பிளஸ் ஸ்டேட்ஸ். இதெல்லாம் Maharashtra, South India, North East, Punjab, Haryana, U P, Bihar, Jharkhand இவங்க கையில இருந்து போயிடுச்சு.
Okay. Okay. நீங்க நீங்க சொன்னதுல முக்கியமான ஸ்டேட் யூபி, யூபியும் பீகாரும். யூபியும் பீகாரும் பாஜக கையில இல்லைங்கிறீங்களா? அடி வாங்குங்கிறீங்களா அந்த வாட்டி?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடி வாங்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அடி வாங்கும்.
கடந்த முறை கடந்த முறை யூபியில அறுபத்தி மூன்று தொகுதி, அதுல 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 ஒரு இருபது பதினைந்து தொகுதி குறைந்தாலே மோடிக்கு பெரிய சிக்கல் தான் ஆட்சி அமைப்பதுல.
சமாஜ தோழர், சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் கூட வந்திருக்கு.
எஸ்.
லாஸ்ட் டைம் இல்ல அப்படி.
ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் இப்ப கோயம்புத்தூர் எக்ஸாம்பிளே சொல்றேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல சிபி ராதாகிருஷ்ணன் நின்னும் போது த்ரீ லேக் பிளஸ் ஓட்ஸ் வாங்கினாரு.
ம்.
தன்னிச்சையா நின்னது பிஜேபி. அப்போ ADMK கூட்டணி இல்ல, DMK கூட்டணியும் இல்ல.
எஸ்.
நேஷனல் லெவல்ல அன்னைக்கு அண்ணாசாரே உட்கார்ந்து anti corruption wave, Congress corruption, D M K corruption சொன்ன பின்னாடி இப்படி ஒரு ரிசல்ட் வந்துச்சு, ஞாபகம் இருக்கும்.
ம். எஸ்.
டூ தௌசண்ட் நைன்டீன்ல இதே சிபி ராதாகிருஷ்ணன் நிக்கிறாரு ADMK கூட்டணியோட.
ம்.
வேலுமணியோட ஸ்ட்ரென்த் நம்ம வந்து அண்டர்மைன் பண்ண வேணாம்.
எஸ்.
வேலுமணியோட ஹியூஜ் ஸ்ட்ரென்த் இருக்கு கோயம்புத்தூர்ல, அதை அண்டர்மைன் பண்ண வேணாம் நம்ம எக்காரணத்துக்கும். அந்த கூட்டணியிலையும் அதே அளவு தான் டிக்கெட்ஸ் விழுந்தது, அதே அளவு தான் ரெண்டு டைமும் தோத்தாரு அவரு.
ம்.
சோ இந்த தடவை நீங்க பாத்தீங்கன்னா, சோ அந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனோட ஹோப்ல ஓட்டு போட்டாங்கல்ல மக்கள், was far higher than religious votes.
S.
ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல விழுந்த ஓட்டு ரிலீஜியஸ் டோன்ல வந்துச்சு.
ஓகே.
ஸோ மக்கள் வந்து டெவலப்மெண்ட் ப்ராசஸ்க்கு சைலண்ட் மெஜாரிட்டி அதுக்கு தான் ஓட்டு போட போகுது.
ஓகே.
அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கிறுக்குத்தனமா இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டதுக்கு, இவர் போய் சீன் காட்சி காட்டுறதுக்கு, இவர் மெடிடேஷன் பண்றதுக்கு, துவார்கால போய் அந்த கடலுக்கு மூணு பேர் பிடிச்சி கடலுக்குள்ள போய் அந்த இது வச்சிருப்பாருங்க, அதுனா மயிலோட இது அது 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 வச்சதுக்கு இதுக்கு.
ஓகே. ஆமா. மயில்
ஆமா, அந்த ஓட்டு பேங்க் ரொம்ப லிமிட்டெட் ஓட்டு பேங்க், அதெல்லாம் பார்த்து மயங்கி போற ஓட்டு பேங்க். இது வரைக்கும் பிரச்சனை என்ன இருந்ததுன்னா அப்போசிஷன் டிவைடடா இருந்தது.
ஓகே.
இவங்களோட தேர்ட்டி செவன் பர்சன்ட் அது மாறாது.
இப்ப எல்லாரும் ஒரு அணியில் திரண்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா, இது பெஸ்ட் அப்போசிஷன். இதுலயும் நிறைய திருத்தம் வந்திருக்கலாம், இன்னும் நிறைய பெட்டரா பண்ணிருக்கலாம். ஆனா அப்பொழுது கூட
வெஸ்ட் பெங்கால் எஸ் வெஸ்ட் பெங்கால் எல்லாம் ஒரு எஸ் ஒரு அணியாக நின்றிருக்கலாம்.
ஆமா ஆமா இருக்கிற வரைக்கும் இதுதான் பெஸ்ட்.
எனவே இருக்கிற வரைக்கும் இவங்க இந்த அணி சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறீங்க.
இந்த பத்து வருஷத்துல தான் பெஸ்ட் அப்போசிஷன். டைனாமிக்ஸ் கிளியரா இருக்கு. மோடி பயந்திருக்காரு, மக்களுக்கே தெரியும் பயந்திருக்காருன்ட்டு. ஒரு பயந்தாங்கோலி தான் இப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னாடி போறது, காங்கிரஸோட அக்கௌண்ட்டை சீஸ் பண்றது, உச்சக்கட்ட பயம் பிடிச்சிருச்சு மோடிக்கு.
ஓகே.
அதனால ஏஜென்சிஸ் வச்சு சார் இடி ஐடி எல்லாத்தையும் வச்சு பண்ணிட்டு இருக்காரு.
எஸ். தேர்தல் முடிவுகள் ஓகே, எல்லாவற்றையும் வைத்தாலும் தேர்தல் முடிவுகள் வேறு விதமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அண்ணாமலை நோக்கி சில காத்திரமான கேள்விகளையும் முன்வைத்திருக்கிறீர்கள். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்கள் அழைப்பை ஏற்று தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நேரசலாம் சொந்தங்களே, திரு Piyush Manush அவர்களோடு இந்த நேர்காணலை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.